வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் 9 வகை நுண்கணிதம் எல்லைகள் மற்றும் தொடர்ச்சித்தன்மை. இதில் முடிவு ஒரு முக்கியமான ரிசல்ட் பார்க்க போகிறோம். என்ன பாருங்க, 9இல் 1 நிறுவுக. Limit theta tends to 0 sine theta by theta equal to 1. இது ரொம்ப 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 முக்கியமானது. இது அடிக்கடி 5 மார்க்கில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வட்டக்கோண பகுதியை பயன்படுத்தி தான் நம்ம இதை நிரூபிக்க போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாருங்க, ஒரு வட்டம் ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம். இது வந்து எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு, இது வந்து வட்டம். இந்த வட்டத்தை எடுத்துக்கலாம். இந்த வட்டத்தோட மையம் 0, 0. இதனுடைய ஆரம் என்னன்னா ஓர் அலகு இருக்க மாதிரி எடுத்துட்டோம். இங்கேருந்து இங்கே வரைக்கும் இதான் என்னது ஆரம், இதுவும் ஆரம் தான். இது எவ்வளோ இருக்கும், ஒரு அலகு இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். அதாங்க எழுதியிருக்கோம் பாருங்க, மையம் 0, 0. இதான் 0, 0. 1 எடுத்துக்கலாமா? மற்றும் ஆரம் 1 உடைய வட்டத்தை எடுத்துக்கிட்டு இந்த ஒரு பகுதியை மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த இடத்துல என்ன செய்ய போகிறோம்னா, இந்த எக்ஸ் அச்சில் செங்கோணம் உண்டாகிற மாதிரி ஒரு முக்கோணம், பெரிய முக்கோணம் நம்ம வரைய போகிறோம். பேர் கொடுத்துருவோமா? இங்கே ஓ பேர் கொடுத்துட்டோம், இங்கே ஏ, இங்கே பி, இங்கே சி. இப்போது இந்த பகுதியை மட்டும் நம்ம தனித்தனியாக எடுத்து வரைய போகிறோம். பாருங்கள், OAB இந்த முக்கோணம், இந்த செங்கோண முக்கோணம் தனியாக எடுத்துக்கலாமா? OAB. அதே மாதிரி இதுக்கு அடுத்து உள்ள இருக்க ஒரு வட்டக்கோண பகுதி இருக்கு பாருங்க, OAC, OAC இது வட்டக்கோண பகுதி. இந்த இடத்துல வளைஞ்சிருக்கா, இது வட்டக்கோண பகுதி. அது உள்ள ஒரு முக்கோணம் இருக்கு பாருங்க, OAC, இது முக்கோணம் OAC. இந்த ஒரு படத்துல இருந்ததை நம்ம தனித்தனியாக எடுத்து வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, இது ஒவ்வொன்றோட பரப்பையும் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிச்சோம்னா நமக்கு ஈஸியாக அந்த ஆன்சர் நம்ம கொண்டு வந்துடலாம், இதை நிரூபிச்சிடலாம். சரியா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல இந்த OAன்றது ஒரு அலகு, அதே மாதிரி OA ஒரு அலகு, இந்த OC எவ்வளோ ஒரு அலகு தான். ஏன்னா இது எல்லாமே ஆரம். OA 1, OC 1. சரியா? இப்போ நம்ம இதோட பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். என்னது பாருங்க, செங்கோண முக்கோணத்தின் பரப்பு என்ன ஃபார்முலா? அரை இன்ட்டு பிஹெச், அரை இன்ட்டு பிஹெச். செங்கோண முக்கோணம் OABயின் பரப்பு என்னன்னா 1/2 அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். அடிப்பக்கம் என்ன? OA, உயரம் என்ன? AB. சரியா? இப்போ பாருங்க, நமக்கு இந்த AB தெரியணும். எப்படி நம்ம AB கண்டுபிடிக்கிறது? இந்த இடத்துல கோணம் வந்து டீட்டா, குறுங்கோணம் டீட்டா, இந்த இடத்துல குறுங்கோணம் டீட்டா, எல்லாமே இந்த இடத்துல குறுங்கோணம் டீட்டா, இந்த இடத்துல குறுங்கோணம் டீட்டா. சரியா? இப்போ நமக்கு எது வேணும் பாருங்க, இந்த AB தான் வேணும். அப்போ நமக்கு என்ன தெரியும்? இந்த பக்கம் தெரியும், அதாவது அடுத்துள்ள பக்கம் தெரியும். நமக்கு என்ன வேணும்? எதிர்பக்கம் வேணும். இது செங்கோண முக்கோணம் இல்லையா? அப்போ இது வந்து கர்ணம், இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போது நமக்கு அடுத்துள்ள பக்கம் தெரியும், எதிர்பக்கம் வேணும். அப்போ என்ன பயன்படுத்தலாம்? டேன் பயன்படுத்தலாமா? அப்போ tan theta equal to Tan theta equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன? ஏபி பை அடுத்துள்ள பக்கம் என்ன? 1. அப்போ ஏபி பை 1ன்னா ஏபி தான். அப்போ ஏபியோட மதிப்பு tan theta. இது ஒரு முக்கியமான இது, சரியா? ஏபி பை 1ன்னா என்னது? ஏபி தான். அப்போ AB equal to tan theta. இந்த ஏபி இருக்குல்ல, இதோடது என்ன? Tan theta. இப்போ எழுதலாம் பாருங்க. ஈக்குவல் டு 1/2 OA, ஓஏன்றது ஒரு அலகு, ஏபியோட மதிப்பு நம்ம அங்கே கண்டுபிடிச்சிட்டோம் tan theta. Tan theta equal to பாருங்க, ஒன்னே tan theta by tan theta தான், tan theta by 2, tan theta by 2. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இங்கே வாங்க, என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? இந்த வட்டக்கோண பகுதியின் பரப்பு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வட்டக்கோண பகுதியின் பரப்பு, பகுதியின் பரப்பு என்ன ஃபார்முலான்னா theta by 360 degree into pi r square. இது சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். இப்போ பாருங்க, டீட்டா பை இந்த 360 டிகிரி நம்ம என்ன செய்யலாம்? 2 பைன்னு நம்ம எழுதலாம். சொல்ல புரிஞ்சா பாருங்க, பையினா 180 டிகிரி, இங்கே 360 இருக்குது. அப்போ 360 2 பைன்னு எழுதலாம். பெருக்கல் பை பெருக்கல் ஆர். ஆர்னு என்ன பாருங்க, இதான் ஆர். ஓஏ ஓபி எல்லாமே ஆர் தான். அப்போ ஆரோட மதிப்பு 1, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். 1 ஸ்கொயர் போட்டாச்சு. இப்போ பாருங்க, இந்த பையன் இந்த பையன் கேன்சல் ஆயிரும். 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். 1 தீட்டா பண்ணால் டீட்டா தான். அப்போ டீட்டா பை 2 எதோட பரப்பு? இந்த வட்டக்கோண பகுதியோட பரப்பு. இப்போ இந்த முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, முக்கோணத்தின் பரப்பு, முக்கோணம் ஓஏசியின் பரப்பு, ஓஏசியின் பரப்பு ஃபார்முலா என்ன? 1/2 ஏபி சைன் தீட்டா. இது நம்ம மூணாவது பாடத்தை பார்த்துருப்போம். நம்ம முக்கோணவியல் மூணாவது பாடத்தை பார்த்துருப்போம். ஈக்குவல் டு 1/2. பாருங்க, இதுதான் ஏ, ஏவோட மதிப்பு 1, அதாவது இந்த நீளம் தான் 1, இந்த நீளம் தான் ஏ 1, இந்த நீளம் தான் பி, இதோட மதிப்பு 1 into sine theta, into sine theta. 1 1 பேர்னா 1 தான், 1 1 பேர்னா 1 தான், 1 சைன் தீட்டா பேர்னா சைன் தீட்டா தான். அப்போ சைன் தீட்டா பை 2. இப்போ பாருங்க, ஒவ்வொரு இதோட தனித்தனி பரப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ தான் பாருங்க, நம்ம ஒரு முக்கியமான ஸ்டெப்புக்குள்ளே போக போகிறோம். இதுதான் இருக்கிறதுலே பெரிய வடிவம், அதை விட இது சின்னது, அதை விட இது சின்னது. அப்போ பாருங்க, இந்த இடத்துல நம்ம என்ன எழுத போகிறோம்? இதனுடைய பரப்பு, இதனுடைய பரப்பு என்ன? தேர்ஃபோர் பரப்பு பண்பின்படி, பரப்பு பண்பின் படி. அப்போ பாருங்க, இந்த முக்கோணத்தோட பரப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Tan theta by 2. இதான் எப்படி இருக்கும்? பெருசாக இருக்கும், கிரேட்டர். எதை விட? இந்த இதை விட, இதை விட. இதோட பரப்பு என்ன? Theta by 2, theta by 2. இல்லை கிரேட்டர் than R equal to போட்டாலும் போட்டுங்க, தப்பு கிடையாது. Greater than R equal to பாருங்க, அடுத்தது இதோட பரப்பு sine theta by 2, sine theta by 2. எழுதுன புரிஞ்சா பாருங்க, இதோட பரப்பு தான் அதிகமாக இருக்கும். கிரேட்டர் than எதை விட? இதனுடைய பரப்பை விட. Greater than or equal to இதை விட பரப்பு. வரிசை எழுதிட்டோம், இதுதான் பெருசு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்த பாருங்க, எல்லாத்துலையும் என்ன இருக்குது? 2 இருக்கா? அப்போ ரெண்டை கொண்டு பெருக்குங்க. ரெண்டால் பெருக்க, ரெண்டால் பெருக்க. பெருக்குனா என்ன ஆகும்? இங்கே ரெண்டை கொண்டு பெருக்கும், நம்ம பெருக்குன ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆகி tan theta மட்டும் இருக்கும். இந்த tan தீட்டாவை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? சைன் தீட்டா பை காஸ் தீட்டான்னு எழுதிக்கலாம். Greater than or equal to ரெண்டை கொண்டு பெருக்குவோம், நம்ம பெருக்குன ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் என்ன வந்துடும்? வெறும் தீட்டா மட்டும் வந்துடும். Greater than or equal to ரெண்டை கொண்டு பெருக்குவோம், நம்ம பெருக்குன ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் என்ன வந்துடும்? வெறும் சைன் தீட்டா மட்டும் வந்துடும். Sine theta. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சைன் தீட்டாவை கொண்டு வகுக்க போகிறோம். ஏன்னா எல்லாத்துலேயும் சைன் இருக்கா பாருங்க. ஏன்னா நமக்கு சைன் தீட்டா பை தீட்டா வரணும். சரியா? அப்போது சைன் தீட்டா ஆல் வகுக்க, வகுக்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல நம்ம சைன் தீட்டா கொண்டு வகுப்போம். அப்போ இங்கே நம்ம சைன் தீட்டா கொண்டு வகுக்கும் போது நம்ம வகுத்த சைன் தீட்டா இதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போ தொகுதியில் எதுமேல 1, 1 by cos theta greater than or equal to இங்கே என்ன செய்ய போகிறோம்? தீட்டா இருக்குது, அதை எதை கொண்டு வகுக்கணும்? சைன் தீட்டாவை கொண்டு வகுக்கணும். Greater than or equal to sine theta இருக்குது, சைன் தீட்டாவை சைன் தீட்டாவை கொண்டு வகுத்தோம்னா 1. சரியா? இப்போ பாருங்க, என்ன செய்ய போகிறோம்னா தலைகீழ மாற்ற போகிறோம். ஏன்னா நமக்கு என்ன வரணும்? சைன் தீட்டா பை தீட்டா தான் வரணும். இங்கே என்ன வந்திருக்கு பாருங்க, தீட்டா பை சைன் தீட்டா இருக்குது. அப்போ எல்லாத்தையும் தலைகீழ மாற்றுங்க. 1 பை காஸ் தீட்டாவை தலைகீழ மாற்றினா காஸ் தீட்டா பை 1. இதை தலைகீழ மாற்றினா சைன் தீட்டா பை தீட்டா. 1 தலைகீழ மாற்றினா 1 தான். இந்த மாதிரி தலைகீழ மாத்திரம்னா இந்த கிரேட்டர் than R equal இருக்கு இல்லையா, அது என்னெல்லாம் என்னவா மாறிடும்? Less than or equal to மாறிடும். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு மாறிடும். இதை நீங்கள் மாற்றிடக்கூடாது, ரொம்ப கவனமாக எழுதணும் இந்த இடத்துல. சரியா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது பாருங்க, வெறும் cos theta less than or equal to sine theta by theta less than or equal to 1 இருக்குது. இந்த இடத்துல நம்ம இடையீற்று தேற்றத்தை பயன்படுத்தணும். நம்ம நடுவில் இருக்கிறதோட மதிப்பை நேரடியாக கண்டுபிடிக்க முடியாது. இதோட மதிப்பை இதோட மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டோட மதிப்பு என்ன வருதோ அதுதான் இதோட மதிப்பு. அதுதான் இடையீட்டு தேற்றம். அது இந்த இடத்துல பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு சின்னது ஒன்று நம்ம செக் பண்ணணும். என்னென்னா அங்கே பாருங்கள், காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டா என்ன வரும்? காஸ் தீட்டா தான்.
மற்றும் இந்த இடத்துல பாருங்க, அதாவது டீட்டா இருக்கலாம் மைனஸ் கொடுத்து பார்க்க போகிறோம். என்ன ஆகும் பாருங்க, sine of minus theta by minus theta equal to sine of minus டீட்டானா minus sine theta by minus theta. Minus minus cancel ஆகுமா? என்ன வந்துடும்? சைன் டீட்டா பை டீட்டா வருது. நம்ம டீட்டா இருக்க இடத்துல மைனஸ் கொடுத்தாலும் நமக்கு என்ன செய்யலை, மதிப்பு மாறலை. எனவே இந்த இடத்துல ஒரு இது எழுதணும். எனவே என்ன எழுதிக்கலாம்? இந்த சமணி, அதாவது இந்த சமணி எந்த இடைவெளியில் -π/2 comma +π/2 இல் ஜீரோவை தவிர, ஜீரோ மட்டும் இங்கே கொடுக்க முடியாது. ஜீரோ கொடுத்தா என்ன ஆயிரும்? வரையறுக்க இல்லாத மாறிடும், ஆன்சர் வந்து கரெக்டாக வராது. ஜீரோவை தவிர எல்லா டீட்டா மதிப்புகளுக்கும் பொருந்தும். எல்லா டீட்டா மதிப்புகளுக்கும் பொருந்தும். மதிப்புகளுக்கும் பொருந்தும். சரியா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல எழுதுறேன், பொருந்தும். இந்த இடத்துல எழுதலாமா? இப்போ பாருங்க, இதுல இருந்தா நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? நம்ம எல்லை மதிப்பு இருக்கு இல்லையா, கொடுத்துருக்காங்க இல்லையா, லிமிட் எடுத்திருக்காங்க இல்லையா, இதை நம்ம இது பண்ண போகிறோம். பாருங்க, அப்போது எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாமா? Limit theta tends to 0 cos theta less than or equal to limit theta tends to 0 sin theta by theta less than or equal, இங்கே இடம் பத்தல, இங்கே கீழே எழுதுறேன் பாருங்க, limit theta tends to 0 1. இது எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டோம்? லிமிட் எடுத்தோம். இதுக்கு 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 எல்லாத்துக்கும் லிமிட் எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, டீட்டாவுக்கு பதிலாக 0 பிரதியிட போகிறோம். டீட்டாவுக்கு பதிலாக 0 பிரதியிட்டோம்னா காஸ் 0, காஸ் 0ஓட மதிப்பு 1. அப்போ இந்த இடத்துல 1 less than or equal to limit theta tends to 0, நம்ம இது எதுவும் செய்ய முடியாது, sin theta by theta less than or equal. இங்கே பாருங்க, நம்ம இந்த இடத்துல டீட்டா இருந்தால் தான் டீட்டாக்கு பதிலாக நம்ம 0 பிரதியிடணும். இங்கே டீட்டாவே இல்லை. அப்போ டீட்டா பிரதியிடாமல் நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? ஆன்சர் 1 வந்துருச்சு. அப்போ பாருங்க, இதில் வந்து 3 சார்பு இருக்குது. நடுவில் இருக்க சார்போட மதிப்பை கண்டுபிடிக்க முடியல, இடது பக்கம் இருக்க சார்பு வலது பக்கம் இருக்க சார்போட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சோம், எல்லாமே 1 இருக்குது. அப்போது இந்த நடுவில் இருக்கு இல்லையா, இதோட மதிப்பு என்னவாக தான் இருக்கும்? ஒன்றாக தான் இருக்கும். தேர்ஃபோர் இடையீற்று தேற்றத்தின்படி, இடையீற்று தேற்றத்தின்படி இடையீற்று தேற்றத்தின் படி எது வந்து நிரூபிச்சாச்சு? Limit theta tends to 0 sine theta by theta. இதோட மதிப்பு என்னதான்? இதோட மதிப்பு 1, இதோட மதிப்பு 1. அப்போ இதோட மதிப்பு என்னதான்? 1 என்பது நிறுவப்பட்டது. என்பது நிறுவப்பட்டது. சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.